யாழ் புன்னாலைக்கட்டுவன் வடக்கை பிறப்பிடமாகவும் மீசாலை, வெள்ளவத்தை, கொழும்பு ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட திரு குணராஜசிங்கம் ஸ்ரீராகவராஜன் அவர்கள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்ற குணராஜசிங்கம் சத்தியபாமா தம்பதியினரின் மூத்த புதல்வனும் காலஞ்சென்றவர்களான நடேசன் பூமணி தம்பதியினரின் அன்பு மருமகனும் சுபத்திரா அவர்களின் அன்பு கணவரும் ஸ்ரீ குணேசன், ஸ்ரீ சுபத்சன், பிரதாயினி ஆகியோரின் அன்பு தந்தையும் அர்ச்சனா அவர்களின் அன்பு மாமனாரும் ஸ்ரீ ஆதிரனின் அன்பு பேரனும் காலஞ்சென்ற ஜீவராஜன், நாகராஜன், காலஞ்சென்ற பிரசாந்தி, ஜெயசாந்தி, சாயிராஜன் ஆகியோரின் பாசமிகு அண்ணனும் கலையரசி, கோமதி, பிரியதர்சன், பிரபா, பூமா, சியாமா, சதீஷ்குமார், தரணிகா ஆகியோரின் மைத்துனனும் சுஜீவா, அஜிதா, கிருத்திகன், அம்புருதா, சொரூபன், சாய்ரேகா, வருணி, மதுஷன், ரக்ஷி, ஆரணி, விஷ்ணுகானா, நடாஷாயி, ஹரிஷ், சங்கீர்ணா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் சுருதி, துவாரகா, லக்ஷி ஆகியோரின் பாசமிகு மாமாவும் ஆவார். அன்னாரின் இறுதி நிகழ்வுகள் இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு முப்பது மணி வரை கல்கிசை மகிந்த மலர்ச்சாலையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு தொடர்ந்து இறுதிக்கிரியைகள் நடைபெற்று பிற்பகல் மூன்று மணியளவில் திருவுடல் கல்கிசை பொதுமயானத்தில் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும். தகவல் குடும்பத்தினர்.
அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.